Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் prawn roast எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது சூப்பராக இருக்கும் ரோஸ்ட்டு. சாதாரணமாக ட்ரை ஃப்ரை பண்ணாமல் கொஞ்சம் தொக்கு மாதிரி வரும். இதே சமயம் நல்ல நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு மசாலா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இறாலை ஃப்ரை பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் திரும்ப வறுக்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடுறேன். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை ஊற வச்சிருவோம். ஊற வச்சுட்டு இதை ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். இறால் நல்லா பிசைஞ்சாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அப்போ தான் அந்த உப்பு காரம்லாம் உள்ளே ஏறும். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு வானல் சூடு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு நம்ம இறாலாம் ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுறேன். அப்புறம் தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். இதில் இறாலை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெண்டு பேட்சாக போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, அப்படியே திருப்பி போட்டு லைட்டாக செவந்த உடனேவே எடுத்துக்கோங்க. அதில் ரோஸ்ட்டில் வேறு இன்னொரு தடவை இது வேகும்.
நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் இறா வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது மாதிரியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். எவ்வளோ இறா வச்சுருக்கீங்களோ எல்லாத்தையுமே இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு அரை கிலோ இறா எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. தள்ளி நின்று ஃப்ரை பண்ணிக்கணும், மேலே வந்து தெரிச்சிடும். இந்த இறாலும் ஃப்ரை ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்துடலாம். இந்த வானல்லே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அது கூட இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும். ஊற்றிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை கிலோ இறாவுக்கு இது கரெக்டாக இருக்கும். இதை போட்டுருவோம். போட்டு ஃப்ரை பண்ணலாம். இந்த இறா வறுத்த எண்ணெயை வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதுலேயே செஞ்சாக்கா நல்ல வாசனையாக இருக்கும். இதில் ஒரு மூணு பச்சை மிளகாய் இப்படி உடச்சி போட்டுக்கோங்க. முழுசாக போட்டிங்கன்னா வெடிக்கும், அதனால் அப்படி லைட்டாக உடச்சிட்டிங்கனாக்கா கேப் கிடச்சிரும், வெடிக்காது. கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம், சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துருவோம். காஷ்மீரி சில்லி பவுடர் அரை ஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் வந்து நம்ம இறால்லையும் போட்டிருக்கோம், அதனால் காரம் கம்மியாக பண்ணணும். அது அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். காஷ்மீரி சில்லி அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் மல்லிப்பொடி, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன். இந்த தொக்குக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு, ஏன்னா நம்ம இறாலில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதையும் கணக்கு வச்சுக்கணும். நம்ம எக்ஸ்ட்ராவாக போட்டுட்டோம்னா உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும்.
நல்லா போட்டு ஃப்ரை பண்ணலாம் கொஞ்சம் நேரம். அப்போ தான் அந்த மசாலா வாசனை எல்லாம் போகும், பச்சை வாசனைலாம் போயிடும். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இறாலையும் இதில் போட்டுருங்க. இந்த மசாலாலாம் அந்த இறாலில் போய் நல்லா ஒட்டணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் கரெக்டாக வரும். prawn roast ரெடி ஆகிடுச்சு. இதில் லாஸ்ட்டில் கொஞ்சமாக எலுமிச்சை பழம் லைட்டாக புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. எலுமிச்சை பழம் இல்லை அப்படின்னா வினிகர் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். எலுமிச்சை பழம் போட்டு நல்லா வறுத்து prawn roast ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டில் கொத்தமல்லி புதினா தூவிடலாம். நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் ப்ரான் ரோஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், செம்மையாக இருக்கும். இது இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இதை ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். இது எல்லா குழம்புக்குமே மேட்சாக இருக்கும். சாம்பார்லாம் வச்சுட்டு கிள்ளி போட்ட சாம்பார் வைப்பாங்களா, அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு prawn fry பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். எறா குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாத்துக்குமே இது மேட்சான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி இது மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.